என்னம்மா இது? ஏன் கூட வர என்னடி நடையுது? ஐயோ, ஏன் கால் ஒரு இடமா நின்னு பேசதா? ஆஹா, என்னத்தான் ஒரிஜினல் முடியாது, இப்படியா மாட்டி காட்டுவாங்க. ஐயோ அடி பாவி, என்னடி இவ்வளவு ஆட்டம் ஆடுறாள் தெரியலையே. இவன் யாரா இருப்பான், எந்த ஊரா இருப்பான், இவருடைய பேர் என்னவா இருக்கும் தெரியலையே. பாக்குறதுக்கு தெய்வ கடாட்சமா இருக்குது. அந்த அம்மனே நேர்ல வந்தது போல இருக்கிறான். அதனால ஏதாவது சாமி பேர் வச்சு கூப்பிடலாம். ஏண்டி அம்மா ஓம் சக்தி.
சீ, அவ கிடக்குறா என் கொட்டா பண்ணி யாரும் வந்து ஓம சக்காத்தின்ற நாத்த சீ சூப்பி பிளடி ஃபுல் கட்டி நம்பு.
ஐயோ அடி பாவி, ஓம் சக்தியே உன் கொட்டா பின்னாடியா?
என்ன போய் ஓம சக்காத்தின்றா ஓம சக்கா.
அப்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனா இருப்பாளாம். ஏண்டி அம்மா படவேட்டா?
பட வெட்டால நைட்டு ஃபுல்லா தட விட்டா.
அடி பாவி, படவேட்ட அம்மன் கூட கிடையாதா? ஒருவேளை ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் பேரை வச்சு கூப்பிடலாம். ஏண்டி அம்மா ஊத்து காட்டி எல்லாமா?
ஊத்து காட்டு இல்ல இல்ல தூத்து காட்டு.
என்னம்மா இது, சாமி பேர் வச்சு கூப்பிட்டா கூட இல்லைன்றாலே வேற என்னமா இருக்கும்? பாக்குறதுக்கு அழகா லட்சணமா இருக்கா. ஒருவேளை சினிமா நடிகையா இருப்பாளா?
சினிமா நடித்தா நக்குமா?
நான் கூட உன்னை நயன்தாரான்னு நினைச்சேன்டி.
நயன்தாரா நடி, அதுல பாதி நயன் மாமா துட்டு.
என்னடி பேசுற? அடி பாவி, இவ்வளவு அடி அடிக்கிறன்னு உன் கட்டில கறி இல்ல,
ஆஹா, வலிக்காது.
ஏன் வலிக்காதே?
9 லட்சம் வலிக்காது.
ஏய், யார பார்த்து அந்த வார்த்தை கேட்கிறேன்? நாங்களே பெண்கள், லேடிஸ்.
நீங்க லேடிஸ், நீங்க
ஆமாண்டி. என்ன அதே திருப்பி திருப்பி கேக்குறேன்?
வேனை வந்து நின்னு சொல்லியோ இந்த டர்னிங்ல நின்ன இம்மதுன்னு பையன் எட்டி பார்த்துட்டு நான் சொன்னான், ஜீவா நாடகம் மன்றம் வந்துக்குது.
ஆமா நின்னுச்சு. என்ன சொன்னா?
நான் சொன்னேன், மச்சான் 5 9 வந்துக்குதுறான்.
வேற என்னடி சொன்னா? ஆடி பாவி, சின்ன பையன் ஏதோ ஒருத்தவன் தெரியாம சொல்லிட்டானா அதே வந்து சொல்லுவேன்.
அவன் தான் சொல்றானா, நீ நேற்று சோறு தோன்றதுக்கு இதுக்கு வந்து நான் வந்தீங்க.
எங்க? ஏய் யாருடி இவன்? வேனை ரோட்ல நிறுத்தினாங்க, சாப்பாடு அந்த வீட்டுல போட்டாங்க.
அதனால பார்த்து மெல்லமா பக்குவமா.
இந்த பேசாகுது.
என்னடி இந்த பெருசாகுது? பாடு சேடு கரெக்டா சின்னதா தான் இருக்குடி.
ஊர் சோறு துணு துணு யார் யாரோ எதை எதையோ வளர்க்குறாங்க.
வளர்க்குறாங்க.
ஆனா நீ வளர்க்குற பாரு.
என்னத்த? ஏய் அடி பாவி,
முன்னாடி மேடாகத்துக்கா இருக்கும்.
இதெல்லாம் அர்த்த வேஷம் வர முடியும்.
ஒரு திட்டவட்டமா வள.
அடி பாவி, இப்படி சொன்னா எனக்கு வெளில வரது கூட ஷையா இருக்குதுடி.
சை புய் அளவோட துண்ணோம்.
அடி பாவி, என்னைக்கு நீங்க கண்ணு வச்சுட்டு சாப்பிடறதே கிடையாது பாவி. வேன்ல ஏறும்போது மட்டும் அக்கறியா ஏன் சாப்பிடாம இருக்கிற, சாப்பிடு சாப்பிடுன்ற, மேடையில வந்து இவ்வளவு கொட்டிக்கிறேன். என்னடி இதெல்லாம்?
அதான் அப்படிதான் பேசுவோம் நாங்க. என்ன கடுது ஓனர் அப்படிதான் பேசுறான்னா கடுது வா.
அடி பாவி, ஏண்டி அதெல்லாம் போன போகட்டும். ஒரு பெண்ணா பிறந்தா அழகா தலைவாரி பூ வைப்பாங்கன்னு பேரு. என்னடி தலையுது? தலையாயுது தலையாயுது.
ஆடி போடி தேவடியா போடி. முன்னாடி இதான் கூட பெரிய போராட்டமாக்குது.
அடி பாவி, இதுயா உள்ள ஒரு மணி நேரமா மாறிட்டேன். அடி பாவி, நான் கூட இது ஒரிஜினல் முடியா காட்டி நினைச்சோமா. இதுல இவன் வாடுற சீப்புல வாரினா பேன் வைக்குதான், பொடுகு பிடிக்குதான்.
புரியாத
அடி பீட, முதல்ல மாற்றி பாக்குறதுக்கு சகிக்கல.
கஷ்டப்பட்டு வாங்குதுடி இது.
அது
2999 ரூபாய் மீஷோல ஆர்டர் பண்ணது. எப்படி வைக்கிறத இந்த மாட்டுக்கு அப்படியே
முதல்ல எப்படின்னா ஏய் என்னடி பண்ற?
பட்டுன்னு வைடிய. எப்படி
அடி பாவிய, அங்கிருந்து வரிய ரெண்டு ஆணி வச்சு மாட்ட மாட்டாங்க.
நாடாம்காரர்கிட்ட சொல்லிக்கிற எத்தனை அது போய்க்கிறான்.
எப்ப நாட்டாமக்கார கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துருவாங்க அந்த ஆணிய. என்னடி ஹேர் ஸ்டைல் இது?
This is an கேக்குறான் மேக்ரான் ஹேர் ஸ்டைல்.
கேக்குறான் மேக்ரான் ஸ்டைலா?
ஆமா
அடி பாவி, இது எப்படி பராமரிக்கிற?
ஆமா, என்ன சொல்றிய? உன் தலைக்கு என்னடி போடுற?
என் தலைக்கடி நான் சன்சிலுக்கு போறேன்டி.
என்னத்துக்கு சிலுக்கு புழுக்குன்னு அதெல்லாம் போட்டு என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் வேணா?
ஏன் வேணும்னா
இந்த ஜெயமங்கலம் ஏறி களிமண் போட்டு பாரு, நல்லா போட்டு செம்மண்ணு தான்.
ஏறி களிமண்ணிய போடுற, அதான் கைக்கு வந்து கீழே விழுது.
ஏரி வேலைக்கு போசெல்லாம் கைட்டு வச்சுட்டு போக வேண்டியது.
பாவி, ஏண்டி இங்க வாடி, எனக்கு இன்னொரு சந்தேகண்டி.
சொல்லு.
ஒரு பெண்ணா பிறந்தா அழகா தலை நிறைய பூ வைப்பாங்க, உன் தலையில பூவே வைக்க மாட்டியா?
போது நிறுத்திடி. இந்த பூ குத்துக்கிறாங்களே, இது எவ்வளவு நேரம் தாங்க? மிஞ்சி போனா
என்ன ஒரு காலையில வரைக்கும் இருக்கும்.
ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம்.
ஆமாண்டி.
ஆனா நான் வைக்கிற பூ இந்த மாதிரி வாடியும் போவாது, வதங்கியும் போவாது, ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
ஏண்டி ஏண்டி நான் வைக்காத பூவா, நான் பார்க்காத பூவாடி?
தரவட்டாம்பூ கேள்விப்பட்டுக்கிறியா?
தரவட்டாம் பூவா கேள்விப்பட்டது இல்லடி.
வேலிங்காத்தா தோப்பு ஓரமா இருக்கும்.
வேலிங்கத்த தோப்பு ஓரமா இருக்குமா? ஏண்டி ஒரு வேளை அந்த முள்ளு கனகாம்பரம் சொல்றியா?
இல்லடி தரவட்டாம்பூ.
ஏண்டி நீ சொல்லும் போதே ஆர்வமா இருக்குது. நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போற, எனக்கு ஒரு 10 முழ பூ வேணும்டி.
அது மொயம்போட்டுலாம் தரமாட்டாங்கம்மா, கிலோ கணக்குல வாரின்னு வரணும்.
ஏன் கிலோ கணக்குலையா? சரிடி, ஏதோ எப்படி எனக்கு வேணும்டி. ஆமா, அந்த பூ என்ன கலர்ல இருக்கும்?
மஞ்சா கலர்ல இருக்கும்.
மஞ்சள் கலரா? எனக்கு அந்த கலர் பிடிக்காது.
வேணா நம்ம ரோஸ் கலர்ல மாத்திக்கலாம்.
ரோஸ் கலர்ல மாத்தலாமா?
பீட்ரூட் சாப்பிடணும்.
என்னடி
பச்சை கலரா கூட பூக்குண்டி.
அதுக்கு என்ன பண்ணணும்?
கீரை குழம்பு சாப்பிடணும்.
ஏண்டி நம்ம சாப்பிடறதுக்கு அந்த நிறம் மாறத்துக்கு என்னடி சம்மந்தம் இருக்கு?
சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்து வந்தா கலர் மாறிக்கினே இருக்கும்.
தெரியலையே. ஏண்டி நாளைக்கு எனக்கு ஒரு மத்தியானம் ஒரு 12 மணிக்கெல்லாம் வேணும்டி.
12 மணிக்கெல்லாம் பூக்காது.
ஏன்
காலையில 5 மணிக்குள்ள பூத்துரும், இல்ல சாயங்காலம் 6 மணிக்கு மேல தான் பூக்கும்.
ஏண்டி அதெல்லாம் தெரியாது, எனக்கு 12 மணிக்கு தான் வேணும்டி.
12 மணிக்கு வேணும்னா இருந்துதான் வாங்கிடணும்.
இருந்து வாங்கிட்டு போனோமா? ஏண்டி நீ எவ்வளவு சீக்கிரமா குடிக்கிறியோ அவ்வளவு சீக்கிரமா கட்டி தலையில வைக்கணும்டி.
ஏய், அதை கட்டலாம் முடியாது.
ஏன்
கப்புல கொஞ்சோண்டு வாரி டை மாதிரி அடிச்சு போயிட்டுதான்.
கப்பல மாறி அடிக்கணுமா?
ஆமா.
எப்படியோ ஏண்டி என் கையால தொடணும்.
ஏய், அது கட்டலாம் முடியாது. கையில தொட்டா பிசு பிசுன்னு ஓட்டுக்கும்.
பிசு பிசுன்னு இருக்குமா? பரவாயில்ல, நான் தண்ணியில அழைச்சு கூட கட்டிக்கிறேன்டி.
தண்ணியில அலசுறியா?
ஆமா கரையுமா?
கரைச்சு புரண்டி.
ஏண்டி அந்த பூ வாசனையா இருக்குமா?
அடி பாவிங்க, அது வாசனை வரும் பாரு அம்மா.
ஐயோ
அது புதுசா போக சொல்ல ஒரு வாசனை வரும், அது காஞ்சி போயிட்டா ஒரு வாசனை வரும்.
காஞ்சா குடுமா?
அது மேல நாலு தூர தூரிட்டு ஊரே கமாச்சு போட பாரு.
ஏண்டி நீ சொல்லும் போதே ஆர்வமா இருக்குதுடி. ஆமா, சாதாரண வாசனையா இருக்கிற பூ தலையில வச்சாலே பேன் எல்லாம் பிடிக்கும். இந்த பூ வேற ரொம்ப வாசனையா இருக்குதுன்ற, இந்த பூவை தலையில வச்சா பேன் பிடிக்குமா?
நான் கேரண்டி பேன்லாம் பிடிக்காது.
ஏன் ஈயா பண்டா
முதல்ல ஈ வரும், ரெண்டாவது வண்டு வரும், மூணாவது நாய், நாலாவது பன்னி.
அவ்வளவு வாசனையான பூவா? ஏண்டி அந்த பூனை தலையில வச்சு நடந்து போன எல்லாரும் பாப்பாங்களா?
ஊர் ஜனமே உன்னதான் பார்க்கும்.
ஏண்டி அந்த பூ அவ்வளவு வாசனையாவா இருக்கும்?
வாசனையா இருக்கும். போ அப்படி வேலிங்க அத்தா தோப்புல இப்ப கூட.
இருக்குமாடி. ஏண்டி வாடி போய் பறிச்சுன்னு வந்துடலாம்.
வேணாடி.
ஏன் ஏண்டி வாடி போய் பறிச்சுன்னு வந்துடலாம்.
அது எங்கேயும் போகாது, காலைல வரையும் அங்கேயே தான் இருக்கும்.
நீ சொல்லிட்டு அந்த பூவை பத்தி பெருமையா இந்த ஊர்ல இருக்கிறவங்க யாரா பறிச்சு வச்சுக்க போறாங்கடி.
யாரும் பசின்னு போக மாட்டாங்க.
ஏண்டி ஆஹா எனக்கு மனசே சரியில்லை. வாடி முள்ளு வெட்டி போடலாம் அதுல.
முள்ளு வெட்டி மட்டும் போடு, கல்லுக்குள்ள தூக்கி வச்சுட்டு போறேன், செதிரிடும்.
ஏன் போட்ட செதிரிடுமா?
ஆமா ஆமாண்டி.
என்னடி சொல்ற? ஏண்டி ஆமா அதெல்லாம் இருக்கட்டும். ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு எழுத்து இருக்கு.
ஒவ்வொரு எழுத்து, 2 எழுத்து, 3 எழுத்து, 4 எழுத்து.
ரோஜாக்கு எத்தனை எழுத்து? மல்லிக்கு, சாமந்திக்கு, நீ சொல்ற பூக்கு எத்தனை எழுத்துடி?
ஆண்டவனா பார்த்து ஒரே எழுத்துலயே முடிச்சிட்டாங்க.
ஒரு எழுத்துல என்னமா பூ இருக்குது? அடி பாவி, அதைய சொல்ற, அதைய சொல்ற.
ஆமாண்டி. வாடி முள்ளு வெட்டி போட்டு வரலாம்.
ஐயச்சி, அது முள்ளு வேறடி.
ஏய், கொஞ்சோண்டு கவர்ல வாங்கிட்டு வந்து
கோவத்தை கலப்பாதே.
வாடி
நான் வர நாளைக்கு ஊருக்கு போறேன், எங்க வீட்டுக்கார எத்தனை மலான்னு இருந்தேன்.
எத்தனை பஸ்ஸே கமாச்சு போட போய்.
ஏண்டி அது கூட பரவாயில்ல. ஒவ்வொரு பெண்ணாகப்பட்டவங்க அழகா காதுல கம்மல் போடுவாங்க.
ஆமா.
இது என்னடி இது காதுல?
This is an Kamala முள்ளு. ஓகே,
ஏய் அது பேர் கம்மல்.
என் வாயில போடலடி கம்முனு.
அரடி இவன் நான் சொல்லித்தரேன். வாயில் நுழையவில்லை, வாயில் நுழையவில்லை.
ஏன் அவ யாரா வந்துக்கிறாங்க இந்த ஊர்ல?
ஆ.
என்னடி
என்னடி வாய்ஸ் இது? ஒரு பொம்பளை ஆசை போட்டுன்னு வந்துக்கிறேன்னா வெளியே வந்து தெரு தேவையில்ல.
என்னங்க
ஹாய் அங்கிள், how are you, எப்படி இருக்கிறீங்க, I love you அப்படி பேசணும். அப்பதான் எழுந்து போற ஆம்பளைங்க கூட உட்காருவாங்க. என்னடி வாய்ஸ் இது?
ஏண்டி தப்பா நினைக்காத, தொடர்ந்து 3 மாசமா நாடகம் ஆடுறோம், அதனால தொண்டை கட்டி இருக்குடி.
கட்டிக்கிச்சா?
நீ ஏன் எதனா வைத்தியம் சொல்லு.
செக்ஸ மாத்திரம் சாப்பிட கேட்க
ஹேய் அடி பீட, அது விக்ஸ் மாத்திரடி, அது எப்பயும் மாத்தல.
அது எப்ப மாத்தினாங்க?
எப்ப பார்த்தாலும் அதையே சொல்லுவேன். இப்படிலாம் சொன்னேன் உன்னை வேலையை விட்டு நீக்கிடுவேன்.
நீ நீக்கு, நான் விட்டுறேன்.
ஏய் சீ, அப்படிலாம் பேசாத.
ஏண்டி இந்த கம்பளை பத்தி பேசுறியே?
ஆமா, ஏன் காதுல போட்டிருக்கிற கம்மல் எவ்வளவு தெரியுமா?
ஆமா, இது எவ்வளவு குத்துடி வாங்கின? எவ்வளோடி?
இது தாண்டி 5 லட்சம் ரூபாய். 5 lakhs, just 5 lakhs.
எனக்கு ஒரு சந்தேகம்டி, 5 லட்ச ரூபாய் குத்து கம்பல் வாங்குற ஆளு ஏன் 500 ரூபாய் கூத்தாரத்துக்கு வர?
என்ன சந்தேகம்? ஏய் இந்த நாடே எங்க நீ எங்க இல்லாத நகைப்படமா காசை நாங்க வாரி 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 அறிவிச்சு.
வாரி வாரி இறக்க மாட்டீங்க. செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல, ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல வரம் பாருங்கிறது புடிச்சு வந்து.
ஏய் அந்த கதை அப்படியே ஆயிடுச்சு.
ஆமா, துட்டு கூட.
ஏன் அப்படிலாம் பேசுற தப்ப? அப்படிலாம் பேசக்கூடாது. சரியா?
சரியா, பரிண கலந்துக்கு ரெண்டு பாட்டு பாட்டுவான். மிருந்தாங்க மிருந்தாங்க.
எப்ப நாட்டாமகர் இன்னும் ஆணி எடுத்துன்னு வரல. ஏண்டி நீ எங்கடி வாங்கின?
என்ன கேக்குறியா?
ஆமாட்டி.
இதெல்லாம் காசு கொடுத்தே வாங்க தேவையில்லடி.
ஏண்டி ஏண்டி காசே கொடுக்க தேவையில்லையா?
ஐயோ,
எங்கடி
டீ கடையில போய் எச்ச கிளாஸ் இருக்கு, போய் காதல் மாட்டிக்கோ.
அடி பொறுக்கி பொறுக்கின்னா பொறுக்கி, கேடு கட்ட பொறுக்கி, குப்பை பொறுக்கி, சேப்ப பொறுக்கி, கப்பு பொறுக்கி, எச்ச பொறுக்கி.
நான் பொறுக்கிட்டான். குழந்தைய கூத்து முடிச்சுட்டு செங்கல்பட்டு ஒயின் சாப்பாடு போய் பாருங்க.
ஏன்
பையன் தலைக்கு பாட்டே.
யார் நானு இப்படிலாம் பேசியிருந்தேன் எங்க அப்பா கிட்டே சொல்லுவோம் உனக்கு.
ஐயோ, உங்க அப்பா தானே?
ஏன்?
உங்க அப்பா தான் வீர் தீர சோறு இல்லை.
ஆமா,
உட்காந்து நிற்பாரு மாங்காய் தோப்பு காட்டுல.
எங்க அப்பா மாங்காய் தோப்பே பாத்துக்காரு, ஒண்ணு பாத்துக்க மாட்டாரா?
ஐயோ, ரொம்ப பார்த்து பாரு.
ஏன்?
கரியல்னு கறி மொக்கையாடுங்கிறான்.
ஏய் அவனுக்கு பொதுத்தான் நீ குறை எழுதுற.
போயிட்டான்.
எங்க அப்பா பரவாயில்ல,
ஒரு 2 மாசம் ஆகுது போய்க்கிறான். போட்டோம் விடு.
எங்க அம்மா கிட்டே சொல்லுவேன்.
யாரு?
ஆமா,
உங்க அம்மா தான் வானவே வானன்னுச்சு. என்ன என்னத்தான்?
அதுதான் பண்ண முடியும். சொல்ற பேச்சு கேட்கலாம் வேணாம்னு சொல்லுவாங்க. எங்க அக்கா கிட்ட சொல்றப்ப வீட்டு பக்கமே சேர்க்க மாட்டான் உன்னை.
யாரு? போடி தேவடியா,
ஏய் அதெல்லாம் போன என்ன சொன்ன?
தேவதைக்கு பிறந்தவளே என்ன
அப்படி சொன்னியா? தப்பா எதுவும் பேசுறாதடி.
தப்பாலாம் பேச மாட்டேன் தேவடியா.
இந்த ஊர்லயே நான் தான் குடும்ப குத்து விளக்கு. ஆமா.
3 மணிக்கு அப்படிக்கா போ, குத்து விளக்கா குத்துற விளக்கான்னு தெரியும்.
ஏண்டி இவ்வளவு பேச்சு பேசுறிய, உன் பேரு என்ன சொல்லு முதல்ல.
என் பேர் தானே.
அதோட உன் பேரு
ஏய், ஒரு வெக்கண்டி.
சொல்லுடி. உன் பேரு என்ன தடவை? அடிப்பாவி, உன் பேரை சொல்லுடி.
நான் அம்மா வயித்துல சொல்ல திட்டி இன்னும் எட்டி வச்சுட்டான்.
8 வதச்சிட்டேன்.
எங்க அம்மாவுக்கு வயிற்று வலி வந்துச்சுடி.
அப்புறம் என்னடி ஆச்சு?
என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியல. எங்க அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோன்னு எங்க அப்பா ஏதோ வண்டியில கூப்பிட்டாரு.
கூப்பிட்டாரு, வரல.
ஒரு வண்டி வரல. சரி, வெளியே ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி இந்த பஸ் இருக்குமே.
ஜெயிச்சிட்டியா?
இல்லடி, முள்ளு பதார் பார்த்தா தூக்குமே.
பாம்பா?
ஏய், பாம்புலயே பாம்பு இல்லடி அது.
வேற என்னது?
அந்த கிரேன் வண்டி, கொக்கி வண்டி.
கிரேன் வண்டியா?
அந்த கிரேன் வண்டியோட டிரைவர் எங்க அப்பா.
உங்க அப்பா.
இதுக்கு மீறி விட்டா குழந்தை பத்திரம்னு சொல்லிட்டு எங்க அம்மா வாரி அந்த வண்டியில் போட்டு வேகமா ஹாஸ்பிட்டல் போனாரு.
எவ்வளவு வேகம்?
99 கிலோமீட்டர் போய் நேரம் சொல்ல பாதியிலே நான் வந்துட்டு அந்த வண்டியோட ஞாபகத்தமா எங்க அப்பா எனக்கு கிரேன்னு பேர் வச்சிருக்காரு.
அதுல கூடவா? அப்புறம் ஏண்டி அப்ப உன் பேரு கிரேனா?
ஆஹா, யாருன்னா என்ன கிரேன்னு கூப்பிட்டாங்கன்னா எனக்கு பிடிக்காது.
ஏன் ஆஹா.
I do not like it. Okay, எங்க அப்பாவோட இன்சிலோட சேர்த்தா கூப்பிடணும்.
வேற எப்படி தாண்டி கூப்பிடணும்? நீ தாண்டி நல்ல பொண்ணு. அப்பாவோட பேரை வச்சு வைக்க சொல்ற பாருடி உன் பேரு. உங்க அப்பாவோட பேரு என்னடி?
ஓம் சக்தி ராமையா.
ஓம் சக்தி ராமையா.
முதல்ல ஓ, என் பேர் கிரேன், ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லு.
ஓ கிரீன். உங்க அப்பாவோட பேரு ஓம் சக்தி ராமையா, முதல்ல எழுத்து ஓ. உன்னுடைய பேரு கிரீன். அப்பனா உன் பேரு ஓ. ஏய், பேர் வைக்கிறாங்க.
கரெக்டா சொல்லு.
ஏன்
எங்க அப்பா பேர் ஓம் சக்தி ராமையா, முதல்ல எழுத்து ஓ, என் பேர் கிரேன்.
ஓம் சக்தி ராமையா? ஓ, ஒருவேளை எனக்கு தான் தப்பா புரியுதா?
எல்லாருமே கேட்டுப்பாரு.
அவங்க அப்பாவோட பேரு ஓம் சக்தி ராமையா, முதல்ல எழுத்து ஓ.
ஓ
உன்னுடைய பேர் கிரீன். அப்பனா உன் பேரு ஓ.
ஓ கிரேன்.
ஏய் ஏய், அதான் போய் கூப்பிட்ட மாதிரி கண்ணு மழைக்குது. போடி உள்ள போடி போ
போயா போ போ. ஜெயம்பட சதா வந்துக்குது போயா.
போடி.
ஜெயம்பட சதா எந்த ஊர்ல பண்ணி வரி இருக்கிறேன்.
இது நியூ வெர்ஷன் டி.
அப்படியா?
ஏய் போடி உள்ள.
ஏய் போறாங்க போடி. ஐயோ என்ன ஆடுற?
ஏய் போடி உள்ள.
போடி போடி போடி.
எதை கண்டு ஆறா போடி? அது பாரு.
போ.